வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போது நமக்கு வந்து ஒரு 10 லட்ச ரூபாய் கடன் இருந்தாலும் அந்த கடனை வந்து எப்படி ஈஸியாக அடைக்க முடியும், அதுக்கான வழிகள் என்னென்ன அப்படின்னு தான் இந்த நம்ம வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போது மிடில் கிளாஸ் மக்களுக்கு வந்து இருக்கிற ஒரு பெரிய கவலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து பணத்தை சேமிக்கலைனாலும் பரவாயில்ல, ஆனால் என்கிட்ட இருக்கிற இந்த கடன் வந்து எப்போ சீக்கிரம் என்னை விட்டு போகும், அப்போ தான் என்னால் ஒரு நிம்மதியான லைஃப்பை வந்து தொடங்க முடியும், என் குடும்பத்தோடு நான் சந்தோஷமாக இருக்க முடியும், என்கிட்ட கையில் வந்து ஒரு பைசா சேமிப்பு இல்லைனாலும் பரவாயில்ல, ஆனால் கடனில் நான் இருக்கக்கூடாது அப்படின்னு தான் வந்து மிடில் கிளாஸ் மக்களோட பெரிய கவலையாக இருக்கும். அப்போது அந்த எவ்வளோ பெரிய கடன் இருந்தாலும் அதை எப்படி வந்து நம்ம பிளான் பண்ணி கன்சிஸ்டண்ட்டாக அந்த கடனை வந்து அடைக்க முடியும் அப்படிங்கிறதுக்கு தான் நம்ம டிப்ஸ் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம வீடியோவில் பணம் சம்மந்தப்பட்ட பண சேமிப்பு, பண முதலீடு, இது மாதிரியான பர்சனல் ஃபைனான்ஸ் ரிலேட்டடான நிறைய வீடியோஸ் போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, இப்போது நம்ம அந்த கடன் அடைக்கிறதுக்கான டிப்ஸ் என்னென்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம். முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னா, நமக்கு கடன் இருக்குது அப்படின்னா நம்ம மைண்ட்லேயே வந்து யோசிச்சுட்டே இருக்கக்கூடாது. சரி, இங்கே இவ்வளோ கடன் இருக்குது, இந்த பேங்க்கில் இவ்வளோ இருக்குது, அந்த பேங்க்கில் இருக்குது, இந்த ஃப்ரெண்டுக்கு இவ்வளோ கொடுக்கணும், இந்த சொந்தக்காரங்களுக்கு இவ்வளோ கொடுக்கணும், அந்த மாதிரி நம்ம நினச்சிட்டே இருந்தோம்னா நம்ம கன்ஃபியூஸ் ஆகிட்டே தான் இருப்போம். அப்போ நம்ம என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு நம்ம ஒரு நோட் எடுத்து ப்ராப்பராக எழுதி வைக்கணும். சரி, என்னென்ன கடன் இருக்குது அப்படின்னு நம்ம எழுதிட்டு அதை ப்ராப்பரான ஆர்டரில் நம்ம நோட் பண்ணி வைக்கணும். எதை வந்து ஃபஸ்ட்டு நம்ம முடிக்க போகிறோம். எப்போவுமே நம்ம கடன் அடைக்கும் போது வந்து நம்மளுக்கு வந்து எந்த கடனில் வந்து ரொம்ப அதிகமான வட்டி கொடுக்குறோமோ அந்த கடனை தான் நம்ம முதல்ல அடைக்கணும். ஏன்னா எனக்கு ஒரு சின்ன அமௌண்ட்டுக்கான கடன் இருக்குது, அதை நான் முதல்ல அடைச்சிட்றேன் அந்த மாதிரி நினைக்காம எந்த கடனுக்கு வந்து நிறையா பர்சன்டேஜ் இன்ட்ரெஸ்ட்டில் நம்ம பே பண்ணிகிட்ருக்கோமோ வட்டி, அந்த கடனை தான் ஃபஸ்ட்டு நம்ம அட்டாக் பண்ணணும். அதில் தான் நமக்கு நிறையா வட்டியிலே தான் நமக்கு வேஸ்ட்டாக போகிற மாதிரி இருக்கும். அப்போது அந்த கடனெல்லாம் நம்ம ஆர்டரில் எழுதணும். ஹை இன்ட்ரெஸ்ட்லேருந்து லோ இன்ட்ரெஸ்ட் வரைக்கும் நம்ம எழுதி வைக்கணும். இந்த மாதிரி நம்ம நோட் பண்ணி வச்சாலே வந்து ஓகே, எது எது நான் எப்படி கம்ப்ளீட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி நம்மளால் பிளான் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்தது ரெண்டாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நமக்கு கடன் இருக்குது அப்படின்னா அந்த குடும்ப தலைவர் மட்டும் அதை பற்றி யோசிச்சா வந்து எந்த பிரயோஜனமும் இல்லை. அந்த குடும்பம் முழுவதுக்கும் அந்த கடன் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சாதான் அந்த குடும்பம் முழுவதும் ஒத்துழைக்க முடியும். இப்போ அதுக்காக வந்து அந்த ஒய்ஃப் வந்து உடனே வேலைக்கு போயிடணும், அவங்க வீட்டில் இருக்கக்கூடாது அந்த மாதிரி நான் சொல்ல வரல. நான் ஒத்துழைப்பு அப்படின்னு சொல்கிறது வந்து இப்போது கணவர் வந்து கடன் வச்சிருக்காரு அப்படின்னா குடும்பம் முழுவதும் வந்து அந்த வருமானம் வந்தோடனே எல்லாத்துக்கும் செலவழிக்கிறது, தேவையில்லாத இடத்துக்குலாம் வந்து ஏதாவது திங்ஸ் வாங்குறது, அந்த மாதிரி பண்ணிகிட்டே இருந்தோம்னா நம்ம அந்த கடன் அடைப்படாது, இன்னொரு இடத்துல பணம் வேஸ்ட்டாக போயிட்டே தான் இருக்கும். ஆனால் அதே நேரம் எல்லாருக்கும் தெரிஞ்சுது அப்படின்னா எல்லாரும் அவங்களோட செலவுகளை சுருக்கிட்டு வந்து நமக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. அப்போது நீங்கள் எல்லாட்டையும் சொல்லும்போது வந்து உங்களுக்கும் ஒரு ஸ்ட்ரெஸ் ரிலீஃபாக இருக்கும். அப்போ ரொம்ப ப்ரெஷர் இல்லாமல் ஒரு பீஸ்ஃபுல்லாக வந்து உங்களால் அந்த கடனை அடைக்கிறதுக்கு பிளான் பண்ண முடியும். அதனால் கண்டிப்பாக குடும்பம் முழுக்க அந்த கடன் இருக்கிறத வந்து தெரியப்படுத்தணும். அடுத்தது மூணாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கடன் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து ஓடி ஒளியக்கூடாது. இப்போ பேங்க்லலாம் நம்ம கரெக்டாக மாதம் மாதம் வந்து ஆட்டோ டெபிட் பண்ணிடுவாங்க, அது பரவாயில்ல. இப்போ மற்றபடி ஃப்ரெண்ட்ஸ் கிட்டேயோ இல்லைன்னா சொந்தக்காரங்க கிட்டேயோ நம்ம கடன் வாங்கியிருக்கோம் அப்படின்னா வந்து அவங்க கால் பண்ணால் ஃபோன் எடுக்காமல் இருக்கிறது, இல்லைன்னா வந்து அவங்கள பார்த்து அவாய்ட் பண்ணிட்டு போகிறது, அந்த மாதிரி இருக்கக்கூடாது. ஏன்னா நம்ம மைண்டில் நம்ம கடனை அடைக்கணும்னு தான் நினச்சிருப்போம். ஆனால் அவங்கள பார்க்குறதுக்கு ஃபேஸ் பண்ணுறதுக்கு வந்து நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால நம்ம ஓடி ஒளிவோம். ஆனால் அவங்க சைட்லேருந்து என்ன நினைப்பாங்கன்னா, நம்ம கடன் கொடுத்துருக்கோம், அதை வந்து ஒழுங்காக திருப்பி தராமல் இருக்கிறதுக்காண்டி தான் நம்மக்கிட்டேருந்து ஓடி ஒளியிறாங்க, அந்த மாதிரி அவங்க நினச்சிருவாங்க. அப்போ தேவையில்லாமல் வந்து அவங்களுக்கும் ஒரு டவுட் வைக்கிற மாதிரி ஆயிரும். அப்போ நம்மளை வந்து கண்டினியூஸாக ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருவாங்க, கடன் எங்கே அப்படின்னு. அப்போ என்ன பண்ணும் அப்படின்னா, ஓப்பனாக நம்ம வந்து பேசணும். இந்த மாதிரி நான் உங்ககிட்ட இவ்வளோ தரணும், நான் வந்து எனக்கு ஒன் டைமாக என்னால் தர முடியாது, அதுக்கு பதிலாக வந்து நான் பார்ட் பார்ட்டாக மாதம் மாதம் இந்த மாதிரி நான் தரேன் அப்படின்னு அவங்களுக்கு வந்து ஒரு ட்ரஸ்ட் கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளால் பீஸ்ஃபுல்லாக இங்கே வந்து அந்த கடனை அடைக்கிறதுக்கான ஸ்டெப்ஸ் எடுக்க முடியும். நல்லா ஓப்பனாக அந்த கடன் கொடுத்தவங்க கிட்ட பேசணும். அடுத்தது நாலாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து கடன் இருக்குது அப்படின்னா வந்து நம்மளோட இருக்கிற வருமானத்தில் வந்து இருந்து தான் நம்ம கடனை அடைக்க முடியும். அப்போது நம்ம இருக்கிற வருமானம் வச்சு கொஞ்சம் மேனேஜ் பண்ணுறது கஷ்டமாக தான் இருக்கும். இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம இந்த வருமானத்துலேருந்து நம்ம வருமானத்தை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ஏதாவது பண்ண முடியுமா அப்படின்னு பார்க்கணும். இப்போ ஹஸ்பண்ட் மட்டும் வேலைக்கு போகிறாங்க அப்படின்னா ஒய்ஃபும் ஏதாவது பார்ட் டைம் வேலை பார்த்து ஏதாவது சப்போர்ட் பண்ண முடியுமா, அந்த காசை யூஸ் பண்ணி கடன் அடைக்க முடியுமா அப்படின்னு பார்க்கணும். இப்போ ஹஸ்பண்டே வந்து ஈவினிங் டைமில் பார்ட் டைம் ஒர்க் போகலாமா அப்படின்னு பார்க்கணும். இல்லைன்னா ஒரு ப்ரமோஷன் கிடைக்குமா இந்த ஜாபில், இல்லை வெளியில் ஒரு நல்ல ஜாப் கிடைக்குமா இன்னும் கூட பேயோட, இந்த மாதிரி நம்ம அடுத்தடுத்ததை பார்த்து வருமானத்தை பெருக்கிறதுக்கான வழியை பார்க்கணும். அப்போ இன்னும் சீக்கிரமாக வந்து கடனை அடைச்சி முடிக்கலாம். அடுத்தது அஞ்சாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி குடும்பம் முழுக்க ஒத்துழைப்பு கொடுக்கணும்னு சொன்னல, அது மாதிரி நம்ம குடும்பத்தில் ஆன செலவுகளை வந்து நம்ம குறைக்கிறதுக்கு ட்ரை பண்ணணும். ஏன்னா செலவுகள் நான் அதே மாதிரி தான் பண்ணிகிட்டே இருப்பேன் அப்படின்னா வந்து கடன் அடைக்கிறது வந்து ரொம்பவே கஷ்டமாயிரும். முடிஞ்ச வரைக்கும் நம்ம ஆசைகளை வந்து கடன் முடிகிற வரைக்கும் கொஞ்சம் கட்டுப்படுத்திட்டு தேவைகளுக்கு மட்டும் நம்ம வருமானத்தை யூஸ் பண்ணிவிட்டு மிச்ச காசை வந்து கடன் அடைக்கிறதுக்கு வந்து நம்ம போட்டுகிட்டே இருந்தோன்னா சீக்கிரமாக நம்ம கடன் அடைச்சிடலாம். அதுக்கப்புறம் நம்ம ஆசைகள் ஒன்று ஒன்றா பூர்த்தி பண்ணிகிட்டே வரலாம். அடுத்தது ஆறாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து பேங்க்கில் வந்து மாதம் மாதம் ஒரு இஎம்ஐ எடுப்பாங்க, கிரெடிட் கார்டுக்கு வந்து நம்ம பில் பே பண்ணணும், அந்த மாதிரி விஷயங்களுக்கெலாம் வந்து குறிப்பிட்ட அமௌண்ட் வந்து நம்ம கண்டிப்பாக ரெடி பண்ணி தான் ஆகணும். அப்போ அதில் வந்து சேஞ்ச் இருக்க முடியாது. ஆனால் அதே நேரத்தில் நம்ம ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட சொந்தக்காரங்கிட்ட வாங்கின காசை வந்து நம்ம வந்து ஒன் டைம் நான் அடைச்சிடணும் அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது.
அதுக்கு பதிலாக அவங்கக்கிட்ட பேசி நான் வந்து இந்த மாதிரி மாதம் மாதம் நான் இவ்வளோ தொகை கொடுக்குறேன், ஏன்னா ஒன் டைமில் எனக்கு அவ்வளோ பெரிய அமௌண்ட் ரெடி பண்ண முடியாது, அந்த மாதிரி நம்ம சொல்லி வந்து இது பண்ணணும். ஏன்னா வந்து ஐயோ நான் அவங்கக்கிட்ட வந்து நான் கொடுத்தா ஃபுல் அமௌண்ட் தான் கொடுப்பேன் அப்படின்னு நம்ம நினச்சிட்டே இருந்தோம் அப்படின்னா நமக்கு டைம் போய்க்கிட்டே இருக்கும். அவ்வளோ பெரிய அமௌண்ட் வந்து அட் அ டைம் நம்ம கையில் கிடைக்காது. அப்போ பார்ட் பை பார்ட் வந்து நம்ம செட்டில் பண்ணுற மாதிரி பார்க்கணும். அதுக்கப்புறம் இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ நமக்கு வருஷா வருஷம் இன்க்ரிமெண்ட் வரும். அப்போ அந்த இன்க்ரிமெண்ட் வருது அப்படின்னா நம்மளோட லைஃப் ஸ்டைலை வந்து சேஞ்ச் பண்ணாமல் அந்த இன்க்ரிமெண்ட் வர தொகையை வந்து நான் கண்டிப்பாக கடனுக்கு யூஸ் பண்ணிடுவேன் அப்படின்னு நம்ம மைண்டில் நினச்சிட்டு அந்த அமௌண்ட்டை அப்படியே கொண்டு போய் கடனில் கொடுத்துடணும். அதே மாதிரி நமக்கு வந்து ஏதாவது இன்சென்டிவ் வரும், இல்லைன்னா போனஸ் வரும், தீபாவளி போனஸ், இந்த மாதிரி பெரிய தொகையாக கிடைக்கிறத வந்து நம்ம வந்து அந்த லோன் அடைக்கிறதுக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கணும். அடுத்தது லாஸ்ட்டாக ஏழாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வந்து ஸ்கூல்லலாம் வந்து இந்த பர்சனல் ஃபைனான்ஸ் ரிலேட்டடாக நம்ம எதுவுமே நம்ம கற்றுக்கிறதில்ல. நம்ம எல்லாமே வந்து வாழ்க்கையை தொடங்கினதுக்கப்புறம் நம்ம கல்யாணம், குடும்பம் அப்படின்னு ஆனதுக்கப்புறம் தான் பணத்தோட அருமை தெரியுது. அதை சேவ் பண்ணுங்கிறதுமே ரொம்ப வருஷம் கழித்து தான் நமக்கு தெரிய ஆரம்பிக்குது. அப்போது நம்ம இப்போ வந்து நிறைய ரிசோர்ஸஸ் இருக்குது, யூடியூப் வீடியோஸ் இருக்குது, நிறையா ரீட் பண்ணலாம் கூகுளில். ஸோ அந்த மாதிரிலாம் ரீட் பண்ணி எந்த வகையில் வந்து நம்ம வந்து நம்மளோட காசை வந்து சேவிங்ஸ் பண்ணலாம், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், எப்படி வந்து லோனை வந்து எஃபெக்டிவாக அதோட இதை லோனை குறைக்கலாம், அந்த மாதிரிலாம் நிறையா விஷயங்கள் வந்து நம்ம ஃபைனான்ஸ் ரிலேட்டடாக வந்து தெரிஞ்சுக்கணும். அதே நேரத்தில் வந்து நம்மளோட பேங்க் ரிலேட்டட் டிரான்சாக்ஷன்ஸ்லாம் வந்து நம்ம இப்போது லோன் கொடுத்தவங்களுக்கு வந்து காசு கட்டுறோம் அப்படின்னா அதை ப்ராப்பராக வந்து ப்ரூஃப் வைக்கணும். இதெல்லாமே வந்து நம்ம கிளியராக வந்து தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இப்போ நம்ம வந்து காசு கொடுக்குறோம் அப்படின்னா அது கொடுத்ததுக்கு ப்ராப்பராக ப்ரூஃப் இருக்கா? இப்போ நீங்கள் வந்து கையில் கொண்டு போய் கடனை திருப்பி கொடுக்குறீங்க அப்படின்னா அதுக்கு எந்த ப்ரூஃப்மே இருக்காது. அதுவும் சொந்தக்காரங்க, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து நம்ம எதுவுமே ரிசிப்ட் போட்டுலாம் வாங்க முடியாது. அப்போ என்ன பண்ணோம் அப்படின்னா இப்போ நிறையா ஜிபே, பேங்க் ட்ரான்ஸ்ஃபர் இந்த மாதிரிலாம் இருக்குது. அப்போ அப்படி பண்ணும்போது வந்து நமக்கு எல்லாமே ப்ரூஃபாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி மேக்ஸிமம் பண்ணணும். ஏன்னா நீங்கள் கையில் கொடுத்தீங்க அப்படின்னா ப்ரூஃப் இல்லாமல் இருக்கும். அப்போது சம்டைம்ஸ் வந்து இன்கேஸ் மறந்து கூட போயிடலாம். அப்போ நீங்கள் அந்த காசை தரல அப்படின்னு கூட ஆகலாம். அந்த மாதிரி நம்ம வந்து தேவையில்லாமல் வந்து நம்ம மாட்டிக்கக்கூடாது. ஸோ ஃபைனான்ஸ் ரிலேட்டடான ஒரு அவேர்னஸ் வந்து நம்ம எல்லாருக்குமே இருக்கணும். அதை மாதிரி யூசர் ஐடி, பாஸ்வேர்டு அதெல்லாமே வந்து ரொம்ப சேஃபாக வச்சுருக்கணும். ஏன்னா அதுலேயுமே நிறையா பேர் இப்போ வந்து காசை வந்து தொலைச்சிடுறாங்க. ஏதாவது கால்ஸ் வருது, அதிலலாம் வந்து நம்ம வந்து நிறையா ஏமாந்து நம்ம காசெல்லாம் காணாமல் போயிடுது. அப்போது இந்த மாதிரி ஃபைனான்ஸ் ரிலேட்டடான நாலேஜ் வந்து நமக்கு இருக்கிற மாதிரி நிறையா நம்ம கற்றுக்கணும். சரி, இந்த வீடியோவில் பார்த்த 7 டிப்ஸும் வந்து நம்ம கடன் வந்து எவ்வளோ தொகையாக இருந்தாலும், அதாவது 10 லட்ச ரூபாய் கடன் இருந்தாலும் எப்படி நம்ம பிளான் பண்ணி ரொம்ப ஈஸியாக கன்சிஸ்டண்ட்டாக நம்மளோட கடன் அடைச்சி ஒரு நிம்மதியான வாழ்க்கை வாழலாம் அப்படிங்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய சேமிப்பு மற்றும் முதலீட்டு பயணம் தொடர என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.